ஹலோ
வணக்கங்க,
சார், ராம்ஜி அவருங்களா?
ராம்ஜி தான் பேசுறேன்.
சரிங்க, உங்களுக்கு ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க.
நீங்க தேமுதிக காரன்னு தெரியும். நீங்க பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ம். இல்லை
தொடர்ந்து எல்லாரும் என்னை கண்ணா முன்னான்னு குடும்பத்தெல்லாம் திட்டிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் திட்ட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லைங்க.
தாராளமா பேசுங்க, பேசுங்க.
நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கேட்க போகிறேன். இப்போ திட்டி ஒன்றும் வர போகிறதில்ல. இப்போ கூட்டணியை பற்றி உங்ககிட்ட என்ன பேசுனாங்களா?
யாருங்க என்னென்ன பேச்சு மூவ் ஆயிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியுங்க.
அந்நியர் வந்து
என்ன 37 வருடமா இந்த அரசியல் துறையில பத்திரிகை துறையில நான் இருக்கிறவன்.
இல்லை இல்லை. ம். இல்லை இல்லை, இருக்கட்டும்.
எனக்கு என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, என்னென்னலாம் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, நெகட்டிவ்க்கு தேமுதிகவை வளர விடக்கூடாதுன்னு யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உள்குத்து முதற்கொண்டு எனக்கு தெரியுங்க.
ஆ சரி, உங்களுக்கு சரிங்க. அமாவாசை பௌர்ணமி துண்டு போட்டிருக்காங்கலாம் பேசுறீங்க இல்லையா? அது என்ன, எப்படி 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 என்ன காரணம் அது?
இதெல்லாம் ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் கருத்து சொல்ல முடியாதுங்க. இதுக்கு நிறைய இதுக்குள்ளாரெல்லாம் விரிவா பேசுனாக்கா அது அசிங்கமா போயிடுங்க. அது நல்லா இருக்காது.
இல்லை இல்லை, அசிங்கம் பரவாயில்ல, பேசுங்க, பரவாயில்ல. ரெக்கார்டு போட்டிருக்கீங்க, தைரியம் பேசுங்கன்னு தொந்தரவு இல்லை.
இல்ல இல்ல, நான் ஏன் இங்கே பேசணும்? எல்லாமே ஒவ்வொரு விஷயமா இறக்க போறேன்.
இல்லை நீங்கள்
அதெல்லாம் நான் வீடியோ பேசுவாங்க. நான்
இல்லை இல்லை, நீங்கள் மற்ற கட்சியை பற்றி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பேச முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருக்கா?
எல்லாத்துக்கும் தைரியம் இருக்கு.
இல்லை இல்லை, நீங்க என்ன பண்ணுவீங்களா?
தேமுதிக பெரிய கொம்பைங்களா? தேமுதிக பெரிய கொம்பனாங்க.
நீங்க பண்ணுவாங்க.
நீங்க என் சேனலை நீங்க பாருங்க, நீங்க என் சேனலை பாருங்க.
ஆ இல்லை, அமாவாசை
திமுகவுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பாமக பொதுக்குழு வரைக்கும் எல்லாத்த பத்தியும் தான் பேசிட்டு இருக்கேன் நான்.
இல்லை இல்லை, நான் கேட்கறது துண்டு போட்டிருக்காங்க ஸ்பெஷல் தகுதி இருக்கு உங்களுக்கு தேமுதிக பற்றி?
உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு சார் என்கிட்ட பேசுறதுக்கு?
சார், உங்களுக்கு என்ன தகுதி சார் இருக்கு உங்களுக்கு தேமுதிக பற்றி பேசுறது?
அதத்தான் சார் நானும் உங்கள்கிட்ட அதையே தான் கேட்கிறேன் சார்.
இல்லை 2% நீங்க சர்வே எடுத்திருக்கீங்களா நீங்க?
எது இருக்கு சார்?
இல்லை, 2% ஓட்டு தான் சர்வே எடுத்திருக்கீங்களா நீங்க?
இருக்கு சார். ஆமா இருக்கு சார். ஆமா சார், ஆமா 2% தான் ஓட்டு வங்கி இருக்கு.
சரி, தேமுதிக தொண்டர்கள் வந்து யார் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க?
ஆமா, நிறைய பேர் பேசியிருக்காங்க சார், நிறைய பேர் பேசியிருக்காங்க.
அவங்க நம்பர்லாம் சார், நம்பர் சென்ட் பண்ணுங்க சார், வாட்ஸ்அப் நம்பருக்கு.
எதுக்கு? இதான் வாட்ஸ்அப் நம்பரு. ஆமா,
ஆ சரி, சென்ட் பண்ணுங்க. யாரா பேசுறீங்க
ஏன் யாரு உங்களுக்கு? நீங்க யாருன்னு முதல்ல எனக்கு சொல்லுங்க. உங்க பேரே சொல்லாம திருட்டுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க என்கிட்ட.
சார்? சார், திருட்டுத்தனம் கிடையாது. நாங்கள் வந்து பெங்களூர்ல இருக்கோம். தேமுதிக தொண்டர்.
தாராளமா இருங்க, பெங்களூர்ல இருங்க, கும்பகோணத்துல இருங்க.
இல்லை இல்லை சார், பேசுகிற பேசுறது
நான் அவங்களுடைய நம்பர்லாம் என்னுடைய சோர்ஸ் நம்பர்லாம் நான் எப்படி உங்களுக்கு கொடுக்கணும்?
தேமுதிக தொண்டர்கள் தான் பேசுறோம் நாங்கள். புரிஞ்சுங்களா?
நீங்க தேமுதிக தொண்டரா இருங்க, இல்ல அனுதாபியா இருங்க, எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது.
நிர்வாகி கிடையாது. சரிங்களா? பேர் பழனி சார். சார்
நான் உண்மையா பேசுறதுனாலதான் என்னுடைய நம்பரையே நான் கொடுக்குறேன்.
இல்லை பழனி சார், என் பேர் வந்து பழனி.
நான்
நோட் பண்ணிக்கோங்க.
எனக்கு தேவையில்லை சார், அது எனக்கு தேவையில்லை.
நீங்க கேட்டீங்க இல்லையா, பேர் சொல்லுங்க அது கேட்டீங்க இல்லையா? என் பேர் பழனி.
இல்ல இல்ல, நீங்க இவ்வளவு நேரம் கழிச்சு தானே அதையே சொல்றதுக்கு தைரியமே வருது.
இல்லை இல்லை, என் பேர் பழனி, என் சொந்த ஊர் தருமபுரி.
அப்புறம் தேமுதிக மிரட்டுறீங்க என்னமோ, நம்ம தேமுதிக பத்தி பேசுறதுக்கு தைரியம் வேணுமோ?
இல்லை இல்லை, மிரட்டுறீங்க இல்லை, உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்குறேன். நீங்க சர்வே எடுத்தீங்களா?
இல்ல உங்களுக்கு இதை பத்தி பேசுறதுக்கு தேமுதிக காசு வாங்கலன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
இல்லை,
அது சொல்லுங்க.
நீங்க என்ன அருகதை இருக்கு? தேவை மற்ற கட்சியை பற்றி பேச முடியுமா உங்களால? அதிமுக பற்றி பேச முடியுமா?
நான் அதைத்தாயா சொல்றேன், என் சேனலை பார்த்துட்டு பேசுங்கன்னு சொல்றேன் நான்.
திமுக பற்றி பேச முடியுமா? இல்லை, பாமக பற்றி பேச முடியுமா?
இல்லைங்க, பாமகவை பத்தி பேசியிருக்கேன், அதிமுகவை பத்தி பேசியிருக்கேன், திமுகவை பத்தி பேசியிருக்கேன், பாஜகவை பத்தி பேசியிருக்கேன், RSS பத்தி பேசியிருக்கேன், இந்து முன்னணி பத்தி பேசியிருக்கேன், முருகன் மாநாடை பத்தி பேசியிருக்கேன்.
ம். இல்லை இல்லை, ஆ என்ன பேசுறீங்க? என்ன என்ன பேசுறீங்க? இந்த மாதிரி இல்லை துண்டு இல்லை இல்லை துண்டு அப்படி இல்லை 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 இல்லை, சொல்றது துண்டு போட்டிருக்காங்க சொல்றது வந்து வந்து அதிகாரியும் கிடையாது.
இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன்னா இல்லையா? இவனுக்கு இந்த அருகதை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட பேசணும், தெரியுதா? சும்மா பேசுறதுனால ஒண்ணும் பப்பு வேக போறது இல்லைங்க, பப்பு வேகாது.
உங்களை பற்றி சேனலை பிளாக் பண்ணிவிடுவோம் பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஐயோ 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 அம்மா அம்மா எனக்கு ஹார்ட் அட்டாக் வருதுங்க.
என்ன என்ன ஐயோ ஐயோ ஐயோ, யாருக்கு என்ன வருதா?
சேனலை பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க.
இல்ல, யாருமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க.
சார் சார் யாருமே பேசக்கூடாதுக்கு எனக்கு உங்களுக்கு என்ன காந்தி கட்சியா?
தேவையில்லாம என்ன உங்களுக்கு என்ன
எல்லா அரசியல் கட்சியும் பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டுங்க. நீங்க என்னை பிளாக் பண்ணிடுவேன், என் வீடு புந்து அடிப்பேன்ற ஒருத்தன், ஒரு தேமுதிக காரன் வெட்டுவேங்கிறான்.
அதுக்கு என்ன இல்ல என்ன வேணா இல்ல என்ன வேணா நீங்க பேசுறீங்களா? நீங்க என்ன வேணா சார், நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது, புரிஞ்சுங்களா?
நீங்க தாராளமா என் வீடு புந்து வெட்டுங்க, கொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்ன இல்ல இல்ல இல்ல, நீங்க யாரா வேணாலும் இருங்க சார், நீங்க யாரா வேணாலும் இருங்க சார்.
தேவையில்லாம தேவையில்லாம சார் வாயில் நீங்க வாய் வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
அதான் சொல்றேன், பிளாக் பண்ணிடுவேன்னு சொல்றீங்கல்ல, பிளாக் பண்ணுங்க.
என்ன இல்ல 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 என்ன வேணா பேச. இப்போ உங்களுக்கு வந்து விஜய் இல்ல விஜய் பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காங்க, ஆதிபுரம் பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல நீங்க பிளாக் பண்ணுங்க சார். யோ பார்த்துட்டு பேசியா, என் சேனலை பார்த்துட்டு பேசுங்க.
யோ அப்புறம் நான் வாடா படான்னு பேசுற மாதிரி இருக்கும். யோ யோன்னு பேசுனா புரியுதா?
தாராளமா வாடா போடன்னு பேசுங்க. எல்லாரும் அப்படிதான் கோத்தான் கொம்மன் தான் திட்டுறீங்க தேமுதிக காரன்.
யோ இல்ல யோ யோன்னா என்ன அர்த்தம்? நான் மரியாதை பேசிட்டு இருக்கேன். நான் உடனே கேட்கறேன், பேசணும்.
நான் தான் அப்பையில தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, என் சேனல்ல ஏடிஎம்கேல இருந்து, பிஜேபியில இருந்து, திமுகவுல இருந்து, விஜய் கட்சியில இருந்து எல்லாத்தையும் தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
பேசுறவங்க கிட்ட பேசணும், பேசணும் பேசணும். இப்போ உங்களை வந்து இருங்க, நீங்க வயசுல பெரியவங்க தான்,
நான் இதுக்கு முன்னாடி நான் தேமுதிகவை இதுக்கு முன்னாடி பேசுற வீடியோ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க
இதுக்கு அப்புறம் இதை இன்னைக்கு போட போற வீடியோ தேமுதிக ரிஷிவந்தியம் தொகுதியை பத்தி அனலைஸ் பண்ணி நான் போயிட்டு வந்ததை பத்தி பேசியிருக்கேன். அது தெரியுமா உங்களுக்கு?
சார். நான் கேட்கறது தெரியுமா, நான் உங்களை வந்து தவறா பேச கிடையாது.
நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நான் ஆள் கிடையாது.
நான் வந்து வாடா போடான்னு பேசுறேன். நான் பேசுறவங்க கிட்ட பேசுங்க.
நான் வாடா போடன்னு பேசலையே, யோன்னு சொல்றது என்னங்க?
யோன்னு என்ன அர்த்தம்? அது அந்த மரியாதை அர்த்தம். நான் உங்களை யோன்னு பேசணும்
ஆமாங்க, எங்க நீங்க அடுத்தாப்புல கோத்தா கொம்மன்னு திட்டிடுவீங்களோன்னு பயந்துட்டு நான் எனர்ஜி ஆயிக்கணும்ல.
சார். சார் நான் அந்த மாதிரி
நான் ஏன்னா தேமுதிக தொண்டர்கள் அவ்வளவு கேவலமா என்னை பேசிட்டீங்க நீங்க.
சார், நீங்க கேவலமா வீடியோ போட்டாங்கன்னு தான் உங்களை பேசியிருப்பாங்க. சரி, எல்லாரும் எல்லாரும்
நான் கேவலமா ஒன்னும் ஆபாசமாவோ திருட்டுத்தனமாவோ மொள்ளமாரித்தனமாவோ போட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார்.
இந்த அம்மா இல்ல அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு என்ன அர்த்தம்?
இன்னும் சொல்ல போனாக்க நீங்க உங்களுக்கெல்லாம் எப்படி Captain இப்ப பழக்கமோ அதே போல எனக்கு 96வது வருஷத்துல இருந்து Captain விஜயகாந்த நான் பேட்டி எடுத்திருக்கேன்.
என்ன அர்த்தம் சார்?
என்னைய ராம்ஜி சார்னு தான் கூப்பிடுவாரு.
பழக்கப்பட்டவங்க இல்ல இல்ல
ராம்ஜி சாருங்கிறதுக்கு மரியாதை இல்லாம பேசவே மாட்டார் அவர்.
இல்ல பழக்கப்பட்டவங்க வந்துட்டு யாரும் அந்த மாதிரி வந்துட்டு பேச மாட்டாங்க.
என்ன
தகுதி இல்லாம வந்து துண்டு போட்டு வச்சிருக்காங்க, எல்லா பக்கமும் துண்டு போடுறாங்க, அந்த மாதிரி பேச மாட்டாங்க.
இல்லைங்க, இல்லைங்க, கட்சியை பத்தி எல்லா கட்சியை பத்தி தாங்க நான் பேசியிருக்கேன்.
புரிஞ்சுங்களா?
நான் தயவு செய்து இந்த வீடியோவை மட்டும் பார்க்காம நான் இது வரைக்கும் என்னென்ன வீடியோ பண்ணியிருக்கேன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும்.
இப்படி துண்டு போட்டு வச்சிருக்காங்க. இல்ல இல்ல பேசுற விதம் ஒண்ணு இருக்கு. இப்ப Captain இறந்த பிறகு எப்படி எல்லாம் கட்சி வந்து தூக்கி நிறுத்திருக்காங்க அண்ணியாரு, அதை பத்தி பேசுங்க.
பேசுற விதம் தான் சொல்றேங்க. இல்ல அது வந்து உங்க கட்சி விவகாரங்க, அது உங்க கட்சி விவகாரம்.
இப்ப எங்க கட்சி இல்ல எப்படி தூக்கி நிறுத்திருக்காங்க, எப்படி ஆதரவு மக்கள் ஆதரவு இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க.
என்ன அதையும் நான் பேசியிருக்கேன்,
ஆனா துண்டு போட்டு வச்சிருக்காங்க விஜய் கூட.
அதுவும் 1.5 மாசத்துக்கு முன்னாடியே நான் பேசியிருக்கேன். நான்
இப்போ விஜய் கூட நாங்க போறோம்னு சொன்னாங்க அண்ணியார் சொன்னாங்களா உங்களுக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல உங்க அதைத்தாங்க சொல்றேன்.
ம்
இதுக்கெல்லாம் ஒவ்வொரு கேள்விக்கும் நான் வந்து விடையா வீடியோவே பேசியிருக்கேன்.
சரி சார், நான் அந்த வீடியோ பார்க்கல.
தேமுதிகவை அன்னி இன்னொன்னு நான் பிரேமலதானே சொல்லல, அந்நியா இருந்தா நான் சொல்லியிருக்கேன் பல வீடியோல.
இந்த இப்போ அண்ணியார் சரி சார், நான் அதான் கேட்கறேன், அண்ணியார் வந்துட்டு விஜய் பக்கம் வந்து போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட அதிமுக பக்கம் போறேன்.
அது உங்களுக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க. பத்திரிக்கைக்காரன் எங்களுக்கு 1000 சோர்ஸ் இருக்குங்க எங்களுக்கு.
அவங்க வந்து ஜனவரியில தான் வந்து நாங்க கூட்டணி முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எல்லா பத்திரிக்கைக்காரனும் ஒரே சார் என்ன சொல்றேன்னா,
அதைத்தாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஜனவரி 9ன்னு சொல்லிட்டு இருக்காங்கங்க.
அதை விட்டுட்டு நீங்க உங்களுக்கு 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 இல்ல இல்ல
அது எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுங்க. உங்களை விட தேமுதிக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் முதற்கொண்டு என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
சார், அதோட நம்பர் கொடுங்க.
என் மேல அன்பு வச்சிருக்கிறவங்க தான். நான் என்ன பேசுறேன், என்ன பேசணும் எல்லாமே டைரக்ஷன்ல தாங்க நான் பேசிட்டு இருக்கேன்.
அதுதான் அப்போ நீங்க பேசுற அப்ப நீங்க பேசுற நிர்வாகிகள் தொண்டர்கள் நம்பர் கொடு, தைரியம் கொடுங்க, நான் பேசுறேன்.
அதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்குங்க, உங்களுக்கு தெரியாதுங்க அது.
நான்
நான் உங்கள்கிட்ட அது எப்படி என்னுடைய சோர்ஸ் எப்படி நான் உங்கள்கிட்ட தருவேன் சொல்லுங்க.
இல்ல சோர்ஸ் இல்ல சார், உங்களுக்கு குறை சொல்றாங்க இல்லையா, அந்நியர் பேர் இந்த மாதிரி பண்றாங்க செய்யறாங்க, எங்களுக்கு பிடிக்கல சொல்றாங்க இல்லையா, அவங்க நேரம் அதிகாரி நிர்வாகிகள் நம்பர் கொடுங்க.
பிடிக்கலங்கிறது வேறங்க, வருத்தப்படுறதுங்கிறது வேறங்க. எனக்கு இப்ப உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, தேமுதிகவுடைய தீவிரமான விசுவாசி தான்
சொல்லுங்க. சரி,
நானும். அது உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
அவசியம் இல்லை.
ஆனா
தேமுதிக நிர்வாகிகள் வந்து Captain விஜயகாந்த் விருப்பப்படுறவங்க வந்துட்டு தேமுதிக விருப்பப்படுறவங்க வந்துட்டு சார் பண்றதே இல்லை இந்த மாதிரி.
இல்லைங்க, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க தம்பி. எனக்கு வந்து டயர்டா உங்கள்கிட்ட இல்ல ஒவ்வொருத்தரும் இதே முட்டாள்தனமான கேள்வியை கேட்குறீங்க.
சார் முட்டாள்தனமா நீங்க தான் பேசிருக்கீங்க சார்.
எனக்கு இது இல்ல இல்ல என்னுடைய சேனலை முடக்குவீங்களா, பிளாக் பண்ணுவீங்களா?
சார் சார் முட்டாள்தனமா நீங்க தான் பேசிருக்கீங்க வீடியோல சார்.
இல்ல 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 நீங்க பிளாக் பண்ணுங்க சார்.
நான் பிளாக் பண்றேன் இல்லையோ சரியா
நான் முறைப்படி எனக்கு வந்து கிட்டத்தட்ட 12 பேர் எனக்கு வக்கீல்கள் தொடர்பு இருக்காங்க.
சார்? 12 பேர் இல்லை, 50 இல்லை இல்லை அப்படி இல்லை, 50 பேரோட இருக்கட்டும், பரவாயில்ல சார், தொந்தரவு இல்லை.
இதுல நான் வந்து எப்படி இதை யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணணுன்றது எனக்கு தெரியும். எனக்கு என்ன இல்ல இல்ல நீங்க பிளாக் பண்ணுவேன்னு என்னை மிரட்டுறீங்கல்ல,
இல்லை இல்லை, நீங்க தேவையில்லாத வீடியோ போட்டுருந்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கு தேமுதிக தொண்டர்கள் வந்து வந்து ஒரு முட்டாள்கள் கிடையாது, புரிஞ்சுங்களா?
நான் உங்களை முட்டாளே சொல்லலையே.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்துட்டு தான் இந்த மாதிரி தான் பேசி பேசி தான் நீங்க கேப்டனை ஒழிச்சிங்க.
நான்
யூடியூப் சேனல்காரங்க, மீடியா சேனல்காரங்க இல்லை
யார் நாங்க ஒழிக்கலையே. நான் கேப்டனை பத்தி தயவு செய்து Captain விஜயகாந்த்னு போட்டோ அல்லது விஜயகாந்த்னு போட்டோ அல்லது டிஎம்டிகேன்னு போட்டோ.
பேசிட்டோம். இல்லை அப்படி இல்லை, அன்னைக்கு வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் முருகன் முருகன் ஒரு நிமிஷம், ஒரு பழனி ஒரு நிமிஷம்.
பழனி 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 பழனி. ம் ஆ ம் ம் ம்
தயவு செய்து டிஎம்டிகே யூடியூப்ல போய் டிஎம்டிகே வி ராம்ஜி, என் பேரு வி ராம்ஜி, அதே போல விஜயகாந்த் வி ராம்ஜி அல்லது ரிலாக்ஸ் வித் ராம்ஜி Captain அப்படின்னு போட்டு பாத்தீங்கன்னாக்க இது வரைக்கும் நான் விஜயகாந்த் சம்பந்தமா எவ்வளவு வீடியோக்கள், தேமுதிக சம்பந்தமா எவ்வளவு வீடியோக்கள், இதோ இன்னும் ஒரு 3 மணிக்கு அப்லோட் ஆக போகுது தேமுதிகவுடைய ஒரு வீடியோ.
ம் ம் சொல்லுங்க. ம் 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 ஆ இல்லைங்க, நான் சொல்றது இல்லை, நான் வந்துட்டு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு திட்ட வேண்டிய அவசியம்
இல்ல நீங்க எவ்வளவு பாயிண்ட் வேணாலும் சொல்லுங்க. நான் நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டேன்ல முருகன் பழனி பழனி
எனக்கு திட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரே நிமிஷம். நான் வந்துட்டு மற்றவங்க மாதிரி வந்துட்டு வாடா போடான்றது அசிங்கம் திட்டுறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. நான் வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்துட்டு இல்லை இல்லை சார், நாங்கள் வந்துட்டு
இல்ல அதெல்லாம் நான் எத்தனையோ பேரெல்லாம் பார்த்துட்டேங்க. நான் கிட்டத்தட்ட 37 வருட பத்திரிகை துறையில எத்தனையோ பொம்பளுங்களெல்லாம் பார்த்துட்டேன்.
சார் சார் நீங்க கொம்பனை பாருங்க, யாரை பாருங்க, வக்கீல் இருக்கிறவங்க கிட்ட பாருங்க, அதை பத்தி நான் பேச வரல.
என்ன ஆமா, இல்ல பிளாக் பண்ணிடுவேன்னு சொன்னீங்களே, பிளாக் பண்ணுங்க.
இல்லை சார், பிளாக்னா அந்த வீடியோ நீங்க வந்து தேவையில்லாம போட்டிருக்கீங்க, அதை எடுத்துடுங்க. அது வந்து நல்லது கிடையாது.
அதை நான் ஏன் எடுக்கணும்?
மற்ற கட்சிக்காரங்க வந்து பண்ற ஊழல்லாம் உங்களால் பேச முடியுமா? திமுக அதிமுக ஊழல் பத்தி பேச முடியுமா?
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொன்னேன் யோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் சொன்னேன். என் சேனலை பாருங்க ஏன்றதுக்கு தான் நான் சொன்னேன். நான் திரும்ப நான் உங்கள்கிட்ட இவ்வளவு விளக்கமா பேசுறேன்ல, இவ்வளவு பேர் இருங்க.
சரியா? அதனால வந்துட்டு பேசுறீங்க. கூட்டணி வந்துட்டு தலைமை முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
பழனி
யூடியூப் இருக்கு சொல்லிட்டு சொல்லுங்க.
பழனி பழனி கொஞ்சம் அமைதியா நான் சொல்றதை 2 நிமிஷம் கேட்டுருங்க.
சொல்லுங்க.
நீங்க பார்த்துட்டு கூட லைன்ல வாங்க திரும்ப. எனக்கு நீங்க இவ்வளவு கோபம் கொந்தளிச்சு பேசுறீங்கல்ல, ஏன் வீணா பிபியை ஏத்துக்கிறீங்க?
இல்ல சார், பிபி ஏத்த பேசுறீங்க சார்.
நான் சொன்னல பழனி, அதாவது இந்த சேனல்ல PJ.
ஆ சார், நான் சொல்றேன் இதே மாதிரி தான் Captain வந்து இதே மாதிரி தான் பேசி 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 அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பத்திரிகைகளை ஒழிச்சது.
யாரு மன உளைச்சலுக்கு ஆக்குனது?
Captain மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருந்து சரியா?
யார் யார் ஆக்குனது? மன உளைச்சலுக்கு எவன் ஆக்குனது?
உங்களால பத்திரிகை சாப்பாடு ஏய் கரெக்டா பேசியா நக்கி எடுத்துறது
அதே ஜெயலலிதா கூட போய் நக்கிட்டு திரிஞ்சீங்க, சும்மா பேசிட்டு. யார் காரணங்க? அவருடைய மன உளைச்சலுக்கு யார் காரணம் சொல்லுங்க?
பத்திரிகை நாய் தான், பத்திரிகை நாய் தான், பத்திரிகை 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 நாய் தான் காரணம் சொல்றேன் நான், புரிஞ்சுதா?
மனசுல கை வச்சு சொல்லுங்க. அவருக்கு இந்த நோய் வந்ததுக்கெல்லாம் எவன் செய்வினை வச்சது தெரியுமா உங்களுக்கு?
யூடியூப் இல்ல உங்களுக்கு உங்களை பத்திரிகை நாய் தான் வைத்த கலவரம், உங்களை மாதிரி வைத்த கலவரம் தான்.
பத்திரிக்கை நாய் இல்ல, அப்ப அரசியல் நாய் எதுவுமே செய்யாது, பத்திரிகை நாய் தான் லொல்லு லொல்லு குலைக்குதா? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கம்மா. தம்பி பழனி பழனி நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கம்மா, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
இல்ல சாப்பாட்டு வழி இல்லைன்னா சொல்லுங்க, சாப்பாட்டு வழி இல்லைன்னா சரி, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா யூடியூப் சேனல் பணம் வாங்கணும்னா அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சு விடுங்க, தொண்டர்கள் அனுப்பிச்சு விட்றோம் நாங்கள், புரிஞ்சுதுங்களா?
இல்ல இல்ல தாராளமா நான் இது மாதிரி பேசுவேங்க, இது மாதிரி நான் பேசுவேன், உண்மையே பேசுவேன். அதனாலதான் தைரியமா என் நம்பரே போடுறேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க பழனி பழனி.
புரிஞ்சுதுங்களா?
நான் என்னத்துக்கு உங்களுக்கு அனுப்பணும்? நீங்க யாரு எனக்கு அதை சொல்லுங்க.
இல்ல உங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சு விடுங்க சார், நான் பணம் அனுப்பிச்சு விட்றேன் உங்களுக்கு. யூடியூப் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கட்சி வந்து கேவலமாக பேசி உங்களுக்கு பேசி தானே உங்களுக்கு பணம் வருதா யூடியூப்ல, அதனால தானே.
எதுக்கு எனக்கு பணம் நீங்க தெரியுங்க? நான் பிச்சையா எடுக்கிறேன். நான்.